எடப்பாடி பழனிசாமி எலிப்பொறிக்குள்ள மாட்டின எலி மாதிரி திக்குமுக்காடி எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்காரு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நேற்று திருமதி சசிகலா அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாங்க. அவங்க வந்து செய்தியாளர் சந்திப்பில் கட்சி சார்ந்து பேசினாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா, அதிமுக இப்போது வந்து பலவீனமாக தான் இருக்குது, அதை மாற்ற வேண்டியது என்னுடைய வேலை, அப்படி மாற்றலை அப்படின்னா மக்கள் வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. புதிதாக வந்தவர்களால் வந்து அதிமுக இருக்கக்கூடிய சிக்கலை வந்து தீர்க்க முடியாது, அனுபவம் வாய்ந்தவர்களால் மட்டும்தான் அந்த சிக்கலை வந்து தீர்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரியும் பேசியிருக்கிறாங்க. இது வந்து எல்லாருக்குமே வந்து நேற்று ஒரு பேசும் பொருளாக இது அமைஞ்சது. இந்த திருமதி சசிகலா அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாங்க அப்படின்னா எல்லா நியூஸ் சேனல்களுமே வந்து வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு வந்து நெருங்கிய தோழியாக இருந்தாங்க. தன்னுடைய வாழ்நாளில் பாதி நாட்களை வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்காக வந்து அர்ப்பணித்தவங்க, அம்மாவுக்கு வந்து பாதுகாப்பாக இருந்தவங்க. திருமதி சசிகலா அவர்கள்ட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி எப்படி ஊர்ந்து தவழ்ந்து போய் முதலமைச்சர் பதவி வாங்கினாங்கன்னு தெரியும். ஆனால் முதலமைச்சர் பதவி கொடுத்த திருமதி சசிகலா அவர்களே வந்து எதையோ பார்த்து எதையோ குறைக்குதுன்னு சொல்லிவிட்டு அந்த வார்த்தையெல்லாம் வந்து பயன்படுத்தினார் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி வந்து பொதுச் செயலாளர் பதவியை விட்டு கொடுக்க தயாராக இல்லை. இப்போ வந்து திருமதி சசிகலா அவர்களுமே வந்து தன்னை ஒரு பொதுச் செயலாளராக நினச்சி தான் இதுவரையிலும் அறிக்கைகள் வெளியதாக இருக்கட்டும், செய்திகள் வெளியிடுவதாக இருக்கட்டும், பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி தான் அவங்களுமே வந்து செய்திகள் வந்து வெளியிடுறாங்க. அப்போ தன்னை வந்து ஒரு பொதுச் செயலாளராக அடையாளப்படுத்தி இருக்க திருமதி சசிகலா அவர்கள் ஏன் வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் வந்து நீங்கள் இந்த கட்சியை வந்து ஒன்று சேர்க்கணும்னு சொல்லிவிட்டு ஏன் நேரடியாக போக மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. இதில் வந்து திருமதி சசிகலா அவர்கள் வந்து கட்சியை ஒன்றாக இருக்கணும்னு அவங்களுக்கு ஆசை இருக்குது, ஒன்றுபட்டு செயல்பட்டு அம்மாவினுடைய ஆட்சியை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணமும் அவங்கள்ட்ட வந்து இருக்குது. அப்படி இருந்தாலும் 2024 பாராளுமன்ற தேர்தல் நெருங்கும் போதும் திருமதி சசிகலா அவர்கள் வந்து இதை தான் சொன்னாங்க, அதிமுக வந்து கூடிய விரைவில் ஒன்றுபடும் அப்படின்னு சொன்னாங்க. அப்பவும் நடக்காமல் போச்சு. இப்போ 2026 சட்டசபை தேர்தல் வருது, இன்னும் ஒரு 6-7 மாதங்கள் தான் கிடக்குது. அதுக்குள்ளே ஒரு அதிமுகவை வந்து ஒருங்கிணைந்து தேர்தலை சந்திச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி தொண்டர்கள் வந்து விருப்பப்படுறாங்க. ஆனால் இப்பவும் வந்து சசிகலா அவர்கள் ரொம்ப மௌனமாகவே இருக்கிறாங்க. அவ்வப்போது செய்தியாளர் சந்திப்பு மட்டுமே திருமதி சசிகலா அவர்கள் வந்து நடத்துகிறாங்க. கட்சியை ஒருங்கிணைப்பதற்கான ஒரு முயற்சியை வந்து அவங்க தான் எடுக்கணும், அவங்க எடுத்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே எல்லாருமே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தனியாக செயல்படுறாங்க, இன்னொரு பக்கம் வந்து தனியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சொல்லிவிட்டு டிடிவி தினகரன் வந்து கட்சி ஆரம்பிச்சு அவர் தனியாக செயல்படுறாரு. எடப்பாடி பழனிசாமி நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் கட்சி, என்கிட்ட தான் வந்து எல்லாமே இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அவர் தனியாக செயல்படுறாரு. திருமதி சசிகலா அவர்களுமே வந்து தனியாக வந்து அவங்க ஒரு குரூப்பாக வந்து செயல்படுறாங்க. இப்போ 4 பேரும் 4 மூலையில் இருந்து இருக்கிறதுனால யாருக்கு லாபம் அப்படின்னா இன்றைக்கு வந்து திமுகவுக்கு தான் லாபம். இப்போ திமுக வந்து ஈஸியாக வந்து வெற்றி பெறும், 2026 ஆட்சி அமைக்கிறோம். இப்போ திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதிமுக வந்து ஒருங்கிணையணும். இப்போ அதிமுகவிலிருந்து விலகி போனால் டிடிவி தினகரன் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. திருமதி சசிகலா, எடப்பாடி பழனிசாமி, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் 3 பேருமே ஒன்று சேர்ந்து டிடிவி தினகரன் அவர்களை வந்து இது கூட்டணிக்குள்ளே இணைச்சி இன்னைக்கு 2026 தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து திமுக வந்து வீழ்த்தலாம் அப்படிங்கிறது எல்லாருடைய எண்ணமும் அதுதான். அதிமுக ஒருங்கிணையணும், அவ்வளோதான். ஆனால் சசிகலா அவர்கள் வந்து அவ்வப்போது செய்தியாளர் சந்திப்பில் மட்டுமே பேசுகிறாங்களே, அதற்கான ஒரு முன்னெடுப்புகள் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ எல்லாரும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏதாவது ஒரு வகையில் வந்து அவங்க வந்து இணைப்புக்கு வந்து முயற்சி எடுக்கிறாங்களா? எல்லாரும் கேட்குற கேள்வியில் அதானே. இப்போ வந்து நம்ம பொதுவான ஒரு பார்வையில் நீங்கள் பாருங்களேன், திருமதி சசிகலா அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்தும் போது கட்சியை பற்றி பேசுகிறாங்க, திமுக வந்து எதிர்த்து வந்து பேசுகிறாங்க. இது எல்லாமே வந்து அதிமுகனுடைய தொண்டர்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனாலும் கட்சி இணைப்புக்காக இவர்களுடைய முயற்சி என்ன அப்படின்னு சொல்லி கேள்வியில் வந்து கேட்குறாங்க. கட்சி வந்து சீக்கிரம் ஒன்றிணைந்தாதான் இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிறா இருக்கட்டும், ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அணியிலாக இருக்கட்டும், இன்னைக்கு வந்து திருமதி சசிகலா அவர்கள் இருக்கட்டும், எல்லாரும் வந்து ஒருங்கிணைந்து ஒரே ரத்தத்தின் ரத்தங்களாக நின்று இன்னைக்கு தேர்தல் வேலை பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெற்றி பெறலாம். 100% வாய்ப்பு இருக்குது. அம்மாவுடைய ஆட்சியை வந்து கொண்டு வரலாம். இது வந்து அதிமுக ஒருங்கிணையும் சொல்லிவிட்டு திருமதி சசிகலா அவர்களுக்கும் ஒரு எண்ணம் இருக்குது. அவங்க வந்து இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்துலேருந்து புரட்சித் தலைவி அம்மா காலம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா அதிமுகவில் அவருடைய பங்கு பெரும்பங்கு இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம ஈஸியாக கடந்து போயிட முடியாது. ஆனால் அவங்க இந்த அளவுக்கு வந்து அதிமுகவோடு இணைந்து இருக்கிறாங்க அப்படின்னா அந்த இப்போ பிளவுபட்டு இருக்கிற அதிமுகவை ஒருங்கிணைக்கணும், அதற்கான வழியை வந்து சசிகலா அவர்கள் வந்து வெளிப்படையாகவே இறங்கணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மறைமுகமாக நீங்கள் பேசி வந்து என்ன பேசுறீங்க ஏது பேசுறீங்கன்னு சொல்லிட்டு தெரியாது இல்லையா? நீங்கள் ஓப்பனாக களத்தில் இறங்கி எல்லா யாரையும் போய் சந்திச்சு நீங்கள் வந்து கட்சி ஒருங்கிணைக்கணும்னு சொன்னால் உங்களை மீறி யாரும் போக போகிறாங்களா? இல்லை இல்லை. அப்போ நீங்கள் களத்தில் இறங்குங்க, ஒருங்கிணைப்பதற்கான வேலையை பாருங்க அப்படிங்கிற மாதிரியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள். செய்தியாளர் சந்திப்பு மட்டுமே இன்னைக்கு அதிமுகவை ஒருங்கிணைச்சிடாது, அவங்க களத்தில் இறங்கணும் அப்படிங்கிறதான் எல்லாருமே வந்து சொல்றாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கதையும் வந்து எலிப்பொறியில மாட்டின எலி மாதிரி தான் இன்னைக்கு அவரும் வந்து மாட்டி முழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம. திருமதி சசிகலா அவர்கள் வந்து தன்னை ஒரு பொதுச் செயலாளர்னு சொல்லி அவங்க வந்து இது நீதிமன்றம் இது தேர்தல் ஆணையம் சொல்லி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறாங்க. அதிமுகவை ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி அவங்களும் ஒரு முயற்சியில வந்து இருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து என்டிஏ கூட்டணி விட்டு வெளியில வந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து என்டிஏ கூட்டணி விட்டு வெளியில வந்த உடனே ஐயா ஓபிஎஸ் இல்லாமல் நம்ம பயணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பிஜேபிக்கு ஒரு பயம் வந்துருச்சு. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன எந்த கூட்டணியில போய் அவங்க வந்து சேர்றாங்களோ அந்த கூட்டணி வந்து மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய கூட்டணியாக அமையும். பிஜேபிக்கு வந்து நல்லாவே தெரியும், ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ கூட்டணி விட்டு வெளியில போன உடனே நம்ம வந்து வெற்றி பெற முடியாது அப்படின்ட்டு. புரட்சி தலைவர் அம்மா காலத்துல இருந்த அதிமுகனுடைய 1.5 கோடி தொண்டர்களும் பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பக்கம் முன்னாடி இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி எனக்கு 2 கோடி தொண்டர்கள், 2.5 கோடி தொண்டர்கள்னு சொல்றாங்க. அது வந்து ஒரு விளம்பரத்துக்கு மட்டுமே அதை வந்து பயன்படுத்திக்கிறாரு. டிடிவி தினகரன் என்ன பண்றாரு, என்டிஏ கூட்டணிக்குள்ள நாங்கள் இருக்கிறோம், மோடியோட தான் நாங்கள் வந்து கூட்டணி வச்சிருக்கிறோம், நாளைக்கு தமிழகத்தில் ஆட்சி அமைத்தாலும் எப்படி வந்து என்டிஏ கூட்டணியில வந்து கூட்டாட்சி கொண்டு வராங்களோ அதே மாதிரி தான் தமிழகத்திலையும் இந்த முறை வந்து கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியும் பேசுறாங்க. பிஜேபி ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க, தமிழகத்தை பொறுத்தளவுல கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமாக சொல்றாங்க. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுமே என்ன சொல்றாங்க, தமிழகத்தை பொறுத்தளவுல கூட்டணி ஆட்சி தான் சொல்றாங்க. அது அவர் சொன்ன வாக்கு எங்களுடைய வேத வாக்கு அப்படின்னு சொல்லி போட்டு எல் முருகன் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாரு. அண்ணாமலை ஒரு படி மேல என்ன சொல்றாரு, தமிழகத்தை பொறுத்தளவு கூட்டணி ஆட்சிலாம் கிடையாதுங்க, பாஜக ஆட்சி தாங்க அப்படின்னு சொல்லி அவர் அடிச்சு சொல்றாரு. இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, நயினார் நாகேந்திரனை கையில போட்டுக்கிட்டு எப்படியாவது நம்ம வந்து தனிச்சே ஆட்சி அமைக்கணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு முயற்சியில ஈடுபடுறாரு. இப்ப இந்த சுற்றுப்பயணம் போறாரு இல்லையா, அந்த மக்களை பார்த்த உடனே கொஞ்சம் அவருக்கு வந்து குஷி வந்திருக்கும் போல, எதை எதையோ வந்து பேசுறாரு, பேசிக்கிட்டு மாட்டிக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அந்த கூட்டங்கள் எல்லாம் ஓட்டா மாறாது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். வந்து கூடுற கூட்டங்கள் வந்து எதுக்காக கூடுறாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா நம்ம புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டையில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நான் இத்தனை பேர் கூட்டிகிட்டு வந்திருக்கேன், நீங்கள் எங்கள் காசு கொடுங்க, அத்தனை கட்டை கொடுங்க, இத்தனை கட்டை கொடுங்கன்னு சொல்லி பேசி ஒரு வீடியோலாம் வந்து பறந்தது. இப்போ எடப்பாடி பழனிசாமி எங்கிட்டும் தப்பிக்க முடியாமல் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறார். ஒரு பக்கம் திருமதி சசிகலா, இன்னொரு பக்கம் இது டிடிவி தினகரன், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள், அங்கிட்டு வந்து பிஜேபி. இப்போ 4 பேருமே வந்து சேர்ந்து வந்து எடப்பாடி பழனிசாமி கிடுக்குப்பிடியாக பிடிச்சிட்டாங்க. பிஜேபி என்ன சொல்றாங்க, ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும், அதிமுகவுக்குள்ள ஓபிஎஸ் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. டிடிவி தினகரன் என்ன சொல்றாரு, இது ஓபிஎஸ் வந்து எப்படியாவது என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதுக்கு பாஜக மேலிடத்தலைமை சமாதானப்படுத்தி பேச்சுவார்த்தை நடத்தணும், எப்படியாவது கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும்னு சொல்லிவிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்களை கூட்டணிகளை கொண்டு வரணும்னு சொல்லிவிட்டு டிடிவி தினகரன் ஒரு பக்கம் வந்து இது பிஜேபி கிட்ட வந்து ப்ரெஷரை போடுறாரு. இப்போ வந்து திருமதி சசிகலா அவர்களுமே நேற்றைய செய்தியாளர் சந்திப்பு கண்டிப்பாக வந்து அனுபவம் வாய்ந்தவர்களாக மட்டும்தான் அதிமுகவினுடைய அந்த சிக்கலை வந்து தீர்க்க முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி எங்கிட்டும் தப்ப முடியல, அப்படியே எலி பொறிக்கில மாட்டின எலி மாதிரி முட்டி மோதிட்டு யாராவது வந்து திறந்து விடுவாங்களா, டப்புன்னு ஓடலாமா அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. இங்க யாரும் வந்து திறந்து விட மாட்டாங்க. அதிமுக ஒருங்கிணைன்னு சொல்லி ஒத்துக்கிட்டா மட்டும்தான் திறந்து விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் மாதிரி தான் இன்னைக்கு அதிமுகவுடைய அரசியல் வந்து போயிட்டு இருக்கு. திமுகவை வீழ்த்தணுங்கிற எண்ணம் இருந்ததுன்னா அதிமுக ஒருங்கிணையணும் அப்படிங்கிறது இப்போ எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கு. இப்போ திருமதி சசிகலா அவர்கள் வந்து அடுத்து என்ன ஸ்டெப் எடுக்க போறாங்க அப்படிங்கிறது எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எந்த கூட்டணியில போய் அவர் இணைகிறாரோ, இல்லை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில் ஒரு கூட்டணி உருவானால் அந்த கூட்டணி தான் தமிழகத்தில் வந்து வெற்றி பெறும் கூட்டணியாக இருக்கும், திமுகவை வீழ்த்தக்கூடிய கூட்டணியாக அமையும் அப்படிங்கிறத எல்லாரும் வந்து இப்பவுமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அரசியல் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.